செய்யாதே, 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 செய்யாதே. சட்ட திட்டம் என்ற பெயரில் மடைமாற்றம் செய்யாதே. சட்ட திட்டம் என்ற பெயரில் மடைமாற்றம் செய்யாதே. பிளவுபடுத்தாதே, ஆக்காதே. மாற்றாதே, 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 மாற்றாதே. ஆண்டாண்டு காலமாக பின்பற்றிய வழக்கத்தை மாற்றாதே. நடைமுறை சிக்கலை உண்டாக்காதே. உண்டாக்காதே, உண்டாக்காதே. மாற்றாதே, மாற்றாதே. பழைய சட்டங்களை மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. பழைய சட்டங்களை மாற்றாதே. வேண்டும். பாரதிய நியாய சன்ஹிதா வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பாரதிய சாட்சிய அதிநியம் வேண்டாம். பறிக்காதே, பறிக்காதே. வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும். வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சட்டங்களை திரும்ப பெறு. ஆக்காதே, ஆக்காதே. வழக்கறிஞர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறி ஆக்காதே. மொழி உணர்வை கொல்லாதே. செத்த மொழிக்கு உயிர் கொடுக்க, செத்த மொழிக்கு உயிர் கொடுக்க.
நம் நாடு,
இந்திய நாடு நம் நாடு,
இந்திய நாடு நம் நாடு.
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நம் நாடு. அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
உங்கள் கெட்ட எண்ணம்,
உங்கள் கெட்ட எண்ணம்.
வழக்கறிஞர்களே, நாளை இதே நேரத்துக்கு நம்ம மத்திய தபால் நிலையத்துக்கு ஆர்ப்பாட்டம் அறிவித்தபடி நடைபெறும். அதே இந்த வந்து எல்லாமே பங்கெடுத்திருக்காங்க. அதே போல அந்த போராட்டத்தை வெற்றியடைய அனைவரும் ஒத்துழைக்குமாறு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக
பேட்டி.
நேற்று 1/7/2024 முதல் IPC, CrPC, Indian Evidence Act ஆகிய பழைய சட்டங்களை சமஸ்கிருத மொழியில் மொழி மாற்றம் செய்து அந்த சட்டத்தை 1/7/2024 முதல் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. அதை கண்டித்து JAAC வழக்கறிஞர்கள் கூட்டுக்குழு அறிவித்தபடி தாராபுரம் வழக்கறிஞர் சங்கமும் 1/7/2024 முதல் 8/7/2024 வரை நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்றும், அதே போல இன்று நீதிமன்ற வாயிலில் மேற்படி சமஸ்கிருத சட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வது எனவும், நாளை தபால் நிலையத்தில் முன்பு மத்திய அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதும் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டு அதன்படி இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த சட்டங்களை பழையபடி IPC, CrPC, Indian Evidence Act என்று மாற்றும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. இதுவும் போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்த தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோர்ட்டு புறக்கணிப்பு ஏதாவது இருக்குங்களா?
அதான் சொல்லிட்டேன், 1 1 1 7 to 8 7.
Sir, உங்க பொறுப்பு சொல்லிருங்க. பேர்?
தலைவர், வழக்கறிஞர் சங்கம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம். கலைச்செழியன், தலைவர், வழக்கறிஞர் சங்கம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம்.